Hi friends, welcome to Next Day three sixty. காயங்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய தைலம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தைலத்தில் இந்த தைலத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதாங்க மத்தன் தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மத்தன் தைலம் நிறைய காயங்களுக்கு, நிறைய புண்களுக்கு தீர்வளிக்கக்கூடியது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்காங்கன்னு வைங்க, எங்கேயாச்சும் சைக்கிள் ஓட்டும் போது கீழே விழுந்துட்டாங்க, இல்லை ஓடும் போது கீழே விழுந்துட்டாங்க, சிராய்ப்பு காயம் ஆயிருது, இல்லை வேற ஏதாச்சும் பள்ளத்துல விழுந்துட்டாங்க, காயங்கள் நிறைய ஆயிருது அப்படின்னா அந்த காயம் புண்கள் ஆறுவதற்கு இந்த தைலத்தை மேற்பூச்சுக்கு நீங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி நாள்பட்ட புண்கள், பெரியவங்களுக்கு ஒரு புண்ணு வந்துருச்சு அப்படின்னா எனக்கு அது ஆறவே இல்லை, ஸோ நானும் நிறைய மெடிசன்ஸ் எடுத்துட்டேன், க்ரீம்ஸ் யூஸ் பண்ணிட்டேன், எனக்கு ஆறலை அப்படின்னா இந்த மத்தன் தைலம் உங்களுக்கு சூப்பரான பெனிஃபிட் தரும், எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த சுகர் புண்களுக்கு, உங்களுக்கு சர்க்கரை நோயினால் வரக்கூடிய புண்கள் ஆறாத நிலையில இருந்துச்சு அப்படின்னா அப்பையும் அப்ளை பண்ணலாம். அல்லது ஆரம்ப கட்டத்துல இருந்துச்சுன்னா அப்பயுமே நீங்க வந்து இதை வெளிப்பூச்சில் பயன்படுத்திட்டு வரலாம். நல்ல தீர்வு தரும். புண்கள் வந்து உடனே ஆறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு மெடிசன் எடுத்துக்கிறீங்க, ஸோ அந்த மெடிசன்னால உடம்புல ஏதோ அலர்ஜி ஆயிடுச்சு, அல்லது வேற ஏதோ சில காரணங்களுக்காக அந்த ஸ்கின் வந்து அலர்ஜி ஆயிடுச்சுன்னா அந்த அலர்ஜி மேலையும் இதை அப்ளை பண்றது மூலமா அலர்ஜியும் கண்ட்ரோல் ஆகும். இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல் போடுவாங்க, சிசேரியன் முடிச்சுட்டு தையல் போடுவாங்க. அந்த தையல் கரெக்டாக ஜாயின் ஆகலைனாலோ அல்லது தையல் போட்டுட்டு எடுக்கும் போதோ சில புண்கள் வந்து ஏற்படலாம். அதனால சீல் பிடிச்சு புண்ணு வந்து அடுத்த இடத்துக்கு பரவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்ப அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஸோ அந்த சமயத்திலையும் நீங்க இந்த தைலம் வந்து பயன்படுத்திட்டு வரலாம். புண்கள் உடனடியாக ஆறுவதற்கு இந்த தைலம் வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த தைலம் அதனால தான் சொல்றேன், சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு தைலம். இதனுடைய மூலப்பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் எண்ணெய், ஊமத்த இலைச்சாறு, மயில் துத்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூணோட கலவை தான் வந்து இந்த மத்தன் தைலம். இது உங்களுக்கு ஆன்லைன்லையும் கிடைக்குது, சித்தா ஸ்டோர்ல, ஆயுர்வேத ஸ்டோர்லையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒருவேளை ஆன்லைன்ல வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா கீழே லிங்க்ல நான் கொடுக்குறேன், செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ராடக்ட்ஸ்லையும் ஆட் பண்றேன், செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் மறக்காம வாங்கி வச்சிருங்க, அப்பப்போ வந்து தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப நாள்பட்ட புண், தீக்காயம் இல்லது வேற மாதிரியான புண்கள் இருந்துச்சுன்னா டாக்டருடைய பரிந்துரையின் பேர்ல இதை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.